ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு பிக் பாஸ் டே தேர்ட்டி செவனில் நடந்த விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த சீசன் உங்களுக்கு எவ்வளோ விருப்பமான சீசன் அப்படின்றத வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எதுக்காக அப்படின்னா வர வர வந்துட்டு இந்த சீசன் கொஞ்சம் போரிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. போன சாட்டர்டே நடந்த எபிசோடில் கூட விஜய் சேதுபதி வந்து கேட்டப்போ இது அந்த அளவு வந்துட்டு சுவாரஸ்யமாக பண்ண மாட்றாங்க அப்படின்ட்டு தான் வந்துட்டு உள்ளே இருக்கிற பிக் பாஸ் டீமில் இருக்கிற எல்லாரையும் வந்துட்டு நல்லா கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து கேட்குறேன், இது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு கமெண்ட்டை வந்து போட்டுருங்க. இது வரைக்கும் வந்துட்டு முப்பத்தேழு நாள் ஆயிடுச்சு. ஆனால் அந்த அளவு வந்து எதுவுமே வந்து பண்ணாத மாதிரி தான் வந்து பிக் பாஸில் இருக்குது. இருந்தாலும் அவங்களும் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு கலவரம் பண்ணிட்டு இப்படி தான் போதே தவிர நம்மளுக்கு எது என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது அப்படின்றத வந்து பார்த்து பண்ணுறதா தெரியல. சரி, நேற்று என்ன நடந்தது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்று வந்து முப்பத்தி ஏழாவது நாள். இந்த வாரத்துடைய வீட்டு வேலைகளை வந்து யார் பண்ணணும் அப்படின்றத வந்து ஒரு டாஸ்க் வைப்பாங்க. எவ்ரி வீக் வந்துட்டு இதில் ஆண்கள் தான் வந்து ஜெயிச்சுட்டு வராங்க. இதுக்கு மாறுதலாக இந்த வீக் வந்துட்டு பெண்கள் அணி வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதில் யார் வந்துட்டு காம்படிஷனில் போய் கலந்துக்கணும் அப்படின்றத வந்துட்டு பெண்கள் அணியில் வந்து ஒரு குழப்பமாகவும் அது ஒரு சண்டையாகவுமே மாற்றிடுறாங்க. இதுதான் வந்துட்டு பெண்கள் அணி பண்ணுற ஒரு தப்பு அப்படின்ட்டு நம்மளுக்கு தோணுது. பண்ணுறதை வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாவோ சிரிப்பாக வர்ற மாதிரி சில ஐடியாக்களில் வந்து ஆனந்தி வந்து அப்பப்போ சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஐடியாவில் வந்துட்டு மற்றவங்களும் வந்துட்டு கோஆர்டினேட் பண்ணி அது பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. சரி, எப்படியோ வந்துட்டு இந்த டாஸ்கில் வந்து பெண்கள் அணி வின் பண்ணி பெண்கள் அணி வின் பண்ணதை வந்து ஆண்கள் அணியால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. சரி, ஒரு வாரம் தானே, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஆண்கள் அணி விடாமல் இதில் வந்து தோ இந்த டாஸ்க் வந்து தோக்கிறதுக்கு காரணமாக இருந்த சிவகுமார் மேலே வந்துட்டு பழிய சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தீபக் வந்துட்டு நீ வந்து சரியா ஆடி இருந்தா நம்ம வந்துட்டு இந்த இதுல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ரூடாவே வந்துட்டு சிவகுமாரை வந்து திட்டினாரு அப்படின்ட்டு சொல்லலாம். அதுலேயும் வந்துட்டு சிவகுமார் கொஞ்சம் கண் கலங்கிட்டாரு. நான் நாலு பால் அஞ்சு பால் எல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் போட்டேன், அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியல. இப்போ ஒரு பால் அப்படி இப்படி மிஸ் ஆயிடுச்சு, அதுக்கு போயிட்டு வந்து இப்படி பேசுறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு சிவகுமார் சார் விட்டுட்டாரு. இந்த விஷயத்தை பத்தி ரஞ்சித் கிட்ட கொஞ்சம் பேசி அவருக்கு ஒரு மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டாரு அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு வழியா வின் பண்ண இந்த பெண்கள் அணி வந்துட்டு அதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுல ஆண்கள் அணி வந்துட்டு இந்த வீட்டில் யார் வந்து கூட்டுறது, பெருக்கிறது, சமைக்கிறது அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு டீம் வந்துட்டு ஃபார்ம் பண்ணி பிக் பாஸ் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, இது முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா இந்த வாரத்துடைய டாஸ்க் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த ஸ்கூல் டாஸ்க்கை வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த ஸ்கூல் டாஸ்க் தான் நடக்கும் அப்படின்ட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. தூங்கும் போதும் சரி இந்த கேரக்டர்ல தான் இருக்கணும் அப்படின்ட்டும் சிலருக்கு இந்தந்த கேரக்டர் அப்படின்ட்டு அவரே வந்துட்டு சொல்லிட்டாரு. எதுக்கு அவரே சொன்னாருன்னா, எப்படியும் இவங்க சொதப்புவாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நானே உங்களுக்கு கேரக்டர் தரேன் அப்படின்ட்டு பிக் பாஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்துட்டாப்ல.
யார் யாருக்கு எந்தெந்த கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினுக்கு வந்துட்டு டீச்சர் கேரக்டர் கொடுத்துட்டாங்க. அடுத்தது ஜெஃப்ரிக்கு வந்துட்டு பிடி மாஸ்டர் அப்படின்ற கேரக்டர் கொடுத்துட்டாங்க. தமிழ் பாடத்துக்கு வந்துட்டு மஞ்சரியை வந்துட்டு செலக்ட் பண்ணாங்க. இதில் இன்னொரு சர்ப்ரைஸான கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு பயங்கரமான கேரக்டர். பிரின்சிபல் வந்துட்டு வர்ஷினியை செலக்ட் பண்ணாங்க. யாருன்னா பிக் பாஸ் தான் செலக்ட் பண்ணது. ஆனால் அது வர்ஷினிக்கே வந்துட்டு ஷாக்கிங்காக இருந்தது, நம்மளையா வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் ஆட்டிடியூடாக இருக்கணும், அவங்க அப்பாவுடைய ஸ்கூல் அது, அதனால் நீங்கள் கொஞ்சம் திமிராக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த ரூல்ஸில் இருந்தது. இவங்களுக்கு வந்துட்டு டிவோர்ஸ் ஆன மாதிரி இவங்களுடைய டிவோர்ஸ் ஆன எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்துட்டு வைஸ் பிரின்சிபல், அதாவது அந்த வைஸ் பிரின்சிபலோடைய கேரக்டரை வந்துட்டு அருண் எடுத்து பண்ணுறாரு. இது எல்லாமே வந்துட்டு பிக் பாஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணார். மீதி இருக்கிற எல்லாருமே வந்துட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு பிக் பாஸ் சொன்னார். அந்த ஸ்டூடெண்ட்லேயே ஒரு எட்டு பேருக்கு அவரே மறுபடியும் கேரக்டர் செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஸ்கூலில் வந்துட்டு லாஸ்ட் பெஞ்சு, திமிரா நடந்துக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருடுற கேரக்டர். எது வந்து பிடி எதை பார்த்தாலும் வந்து பிடிச்சு போய் அதை திருடுறது, அந்த மாதிரி கேரக்டர் வந்து ஆனந்திக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்த ஒரு கேரக்டர் வந்து பணக்கார ஸ்டூடெண்ட் கேரக்டர். இதுக்கு வந்துட்டு பவித்ரா ஜனனி வந்துட்டு அது இந்த சீட் எடுத்து அவங்க அந்த கேரக்டர் பண்றேன் அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. இந்த கேரக்டரைசேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மீதி இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு என்ன கேரக்டர் வேணுமோ அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஒரு வழியா எல்லாருமே வந்துட்டு அந்த கேரக்டர்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்ததான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு பண்றது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வர்றது போறது அப்படின்ட்டு மாதிரி இருந்தது. இதுல யாரு கொஞ்சம் ஓரளவு நல்லா பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ஷினி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணாங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி, எல்லாமே வந்துட்டு ஜென்யூனா இருக்கணும், எல்லாம் கரெக்டாக ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு பிரின்சிபலாக வந்துட்டு அவங்க நல்ல ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணாங்க. இதுக்கு அடுத்த ஜாக்லின் வந்துட்டு இங்கிலீஷ் கே இங்கிலீஷ் டீச்சருடைய கேரக்டர் எடுத்து பண்ணதில் கொஞ்சம் நல்லா இருந்தது. அடுத்ததாக வந்து அருண் வந்து எக்ஸ் ஹஸ்பண்டா வைஸ் பிரின்சிபலாக இருக்காரு. அவர் வந்து அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாங்களோ அது வந்து ஓரளவு மேட்ச் பண்ணி பண்ணிட்டாரு. மீதி இருந்த எல்லாராலையும் வந்துட்டு ஒரு இரிட்டேட்டிங், கத்தி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அவங்க வந்துட்டு இந்த ஷோ இந்த நாளுடைய முடிவு வரைக்கும் வந்துட்டு ஒரு டிஸ்கஷன்லேயே இருந்த மாதிரி காட்டினாங்க. நீங்கள் எப்படி பண்ணுங்க அப்பதான் சுவாரஸ்யமாகும், இப்படி பண்ணுங்க அப்படிதான் சுவாரஸ்யமாகும்ன்ட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்களே தவிர ஒரு சுவாரஸ்யத்தையும் நம்மளுக்கு வந்து காட்டல கடைசி வரைக்கும். இதோட ஸ்கூல் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு பிக் பாஸே வந்துட்டு டென்ஷன் ஆயிட்டு அந்த ஒரு பெல் அடிச்சு விட்டாரு. ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஹாஸ்டல்ல வந்து என்ன நடக்குதோ அதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா பண்ணுங்க அப்படின்ட்டு நொடிக்கு ஒரு தடவை வந்துட்டு பிக் பாஸ் சுவாரஸ்யமா பண்ணுங்க சுவாரஸ்யமா பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்றாரே தவிர கடைசி வரலும் சுவாரஸ்யம்ன்றது நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி சீசன்ல வந்துட்டு இதே கேரக்டர்லாம் நிறைய பேர் நல்லா பண்ணாங்க. லாஸ்லியா, கவின், சாண்டி மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக இந்த வந்து கேரக்டர் எடுத்து பண்ணாங்க. அது நம்மளுக்கு ரொம்பவும் ஹாப்பியாகவும் நல்லா பார்க்கறதுக்கு ஜாலியாகவும் இருந்தது. ஆனால் இந்த அளவு வந்துட்டு கொஞ்சம் இந்த சீசனில் ரொம்ப பேடாக இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இதோட வந்துட்டு மறுபடியும் டிஸ்கஷன்லேயே இறங்கி இருந்த எல்லாருமே வந்துட்டு நாளைக்கு ஏதாவது முடிஞ்ச வரலும் சுவாரஸ்யமாக பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த நாளை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாங்க. இது எல்லாமே தான் வந்து இந்த பிக் பாஸ் டே தேர்ட்டி செவனில் நடந்தது. இதுக்கு அடுத்ததான் என்ன நடக்க போகிறது அப்படின்றத அடுத்து வர வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.